அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to am world. நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு எல்லாருக்கும் சோதிக்கிறது தான். ஆனால் சில நேரங்களில் நிறைய பேர்த்துக்கு கஷ்டங்களும் கவலைகளும் துக்கங்களும் வந்து சூழ்ந்திருக்கும். தொடர்ந்து இந்த கஷ்டங்களும் கவலைகளும் வந்துட்டு மாத கணக்கில் வருஷ கணக்கில் எல்லாம் கூட இருக்கும். என்ன செய்யறது அப்படிங்கிறதே தெரியாமல் ரொம்ப திணறி போய் இருப்பாங்க. மனக்கவலையில் வந்துட்டு ரொம்ப உச்சமாக இருப்பாங்க. சிலருக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் கவலைகள் வரும்போது அடுத்து என்ன செய்யறது அப்படின்னே தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருப்பாங்க. ரொம்ப வந்துட்டு மனசுல மனசு ரொம்ப இதாகி நம்ம வந்துட்டு விழுந்து போகிற மாதிரி நமக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட சில நேரங்களில் வந்துட்டு எந்த மாதிரியெல்லாம் நம்ம ஓதுனா வந்துட்டு நம்மளுக்கு சரியாகும் அப்படின்னு தெரியாமல் நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். அதில் இந்த விஷயம் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் வந்துட்டு இப்படி நான் நான் சொல்கிற மாதிரி ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு நம்மளுடைய கவலைகள் துக்கங்களும் நீக்கிறது மட்டும் இல்லாமல் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ ஏதோ ஒரு விதத்தில் அல்லாவே நமக்கு வந்துட்டு உதவி செய்ய போகிறான். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு அற்புதமான ஒரு துவா தான் இது. வெறும் ஒரே ஒரு வரி துவா தான் இது. அதுவும் சூரா அல் முஹ்மீன் அப்படிங்கிற சூரா அல் முஹ்மீன்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வரி வசனம் தான் இது. இந்த வசனத்தை வந்துட்டு நம்ம துவாவா வந்துட்டு ஓதணும். அதுவும் எப்படி ஓதணும் அப்படிங்கிறப்போ இஷா தொழுகைக்கு அப்புறமா, அதாவது கட்டாயமா எல்லாரும் வந்துட்டு இஷா தொழுகணும். நாலு ரக்காத் இஷா தொழுதுட்டு அல்லா கிட்ட நூத்தி ஒரு தடவை இந்த துவாவை நம்ம திருப்பி திருப்பி நூத்தி ஒரு தடவை இந்த துவாவை இந்த ஒரு வரி இந்த வசனத்தை நம்ம ஓதிட்டு அல்லா கிட்ட வந்துட்டு நம்மளுடைய கஷ்டங்களும் கவலையும் நீக்குயா அல்லா, எனக்கு வந்துட்டு உன்னுடைய உதவி தேவை, உன்னுடைய உதவியை வந்துட்டு எனக்கு குடியா அல்லா, எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம துவா கேட்கணும். அப்படி நம்ம கேட்கும்போது வெகு விரைவில் வந்துட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய துவாக்களை கபூல் செய்கிறான். நம்மளுடைய கஷ்டங்களும் கவலையும் நீக்கப்படுது. இப்படி வந்துட்டு இது இந்த இந்த துவாவுக்கு இவ்வளோ பெரிய சிறப்பு ஒரு மேன்மை இருக்கு. நிறைய பேர் இதை வந்துட்டு ஓதி பலனும் அடைஞ்சிருக்காங்க. இந்த துவா இந்த திக்ரு இதை எப்படி நம்ம வந்துட்டு ஓதணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு வரி துவா தான் நான் சொன்னேன். இந்த ஒரு வரி துவா என்ன அப்படின்னா, வஉஃபஃபிலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பஷீரும் பில் இபாத். வஉஃபஃபிலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பஷீரும் பில் இபாத்.
இப்படி நம்ம நூற்றி ஒரு தடவை இந்த வசனத்தை வந்துட்டு நம்ம ஓதி வரணும். ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட இந்த துவாவையும் நம்ம நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் கேட்கணும். இந்த துவாவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் நான் ஒப்படைக்கிறேன், நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பார்க்கின்றவனாக இருக்கிறான். இந்த வசனத்தை, இந்த துவாவை நம்ம தொடர்ந்து ஓதி வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்துட்டு நம்மளுக்கு நிச்சயமா நம்மளுடைய கவலையும் துக்கமும் நீக்கி நம்மளுக்கு மறைமுகமான ஒரு விதத்திலேயோ இல்லை நேரடியாவோ அல்லாஹ் வந்துட்டு தன்னுடைய உதவியை வந்துட்டு ஏற்பாடு செஞ்சு தரான். இதை நம்ம வந்துட்டு ஓதி பார்க்கலாம், இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு வந்துட்டு இதில் சீக்கிரமாக ஒரு பலனை நம்மளுக்கு வச்சிருப்பான். நம்மளுடைய கஷ்டங்களும் கவலைகளும் சீக்கிரமாக போக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு பலன் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.